என்ன செஞ்சாங்க? இது வந்து மாணிக்க வாசகர், இவர் சிவன். மாணிக்க வாசகர் சொல்லி சிவனால் கையால் எழுதப்பட்ட நூல் தான் திருவாசகம். திருவாசகம் இயற்றப்பட்ட இடம்தான் வந்து இந்த ஆவுடையார் கோயில் ஊர். இந்த ஊரில் தான் வந்து திருவாசகம் இயற்றினாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். நம்ம வந்து இவர் உட்காந்துருக்கார், சிவன் வந்து உட்காந்துருக்காரு, மாணிக்க வாசகர் நின்றுக்கிட்டு இருக்காரு. ஸோ மாணிக்க வாசகர் சொல்லி சிவன் இயற்றிய நூல் வந்து திருவாசகம். அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். அதே பார்த்துட்டு அங்கிட்டு போனோமாக்க மியூசிக்கு தூண் பார்த்தோம், மியூசிக் தூண் பார்த்தோம். அப்புறம் வந்து மியூசிக் நல்லா கேட்குதா? இது இசை தூண் இங்கே இருக்குது. ஸோ இது வரைக்கும் நம்ம போன வீடியோவில் வந்ததை ஷார்ட்டாக பார்த்துருக்கோம். ரைட்டாக போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க பாருங்கள், கொஞ்சம் லென்த்தியாக கொடுத்துருப்பேன், அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதை பார்த்துட்டு இப்போ புது வீடியோக்குள்ளே உள்ளே போகிறோம். இப்போ இந்த வீடியோ என்ன அப்படின்னா, போன வீடியோவில் வெளிப்பிரகாரம், கோயிலோட வெளிப்பிரகாரத்தை பார்த்தோம். இந்த வீடியோவில் கோயிலுக்கு உள்ளே போய் கோயிலுக்குள்ளே என்னென்னலாம் இருக்குது, இதெல்லாம் முக்கியமானது இருக்குது, அதெல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க முதல் கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுவோம். சிவனை போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கு முன்னாடி என்னென்ன இருக்கலாம் பார்த்துட்டு சிவனை சாமி கும்பிட்டுட்டு அடுத்து உட்பிரகாரம், கோயிலோட உட்பிரகாரத்தில் போய் என்னென்ன சாமியெல்லாம் இருக்குது, எப்படி இருக்குது, கலைநயம் எப்படி இருக்குது, இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்க போகலாமா? வாங்க பார்க்க போகலாம் வாங்க. நண்பர்களே, இதே வந்து ஆவுடையார் கோயில். அந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். அந்த உட்பிரகாரத்தில் தான் நம்ம இருக்கோம். இப்போ ஆவுடையார் கோயிலுக்கு உட்பிரகாரத்தில் இருக்கோம். இப்போ இது வந்து ஆவுடையார் கோயிலோட இது சூப்பராக இருக்கா? ஒவ்வொரு தூணுமே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். ஒவ்வொரு தூணுமே அவ்வளோ அழகான தூணாக இருக்கும், சூப்பராக இருக்கும். திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமான திருப்பெருந்துறை அருள்மிகு ஆத்மநாத சுவாமி கோயிலில் பிரகாரங்களுக்குள் ஸ்ரீலக ஸ்ரீ குரு மகா சன்னிதானம் உத்தரவுப்படி பரிகார ஹோமம் மற்றும் யாகங்கள் செய்ய தடை செய்யப்பட்டுள்ளது. யாகங்கள் இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த கோயில் ஏறத்தாழ 1000 ஆண்டுகளுக்கு முன்னாலே எழுப்பப்பட்ட இந்த கவிபாடும் கலைக்கூடத்தின் சிறப்புகளை ஒன்றிரண்டு வரிகளிலே சொல்லி அடக்கிவிட முடியாது. அடங்காமை என்று கூறுவார்களே, அந்த அடங்காமை இந்த ஆவுடையார் கோயிலுக்கு மிகவும் பொருந்தும். புதிதாக கோயில் கட்டுகிற ஸ்தாபியர்கள் கூட ஆவுடையார் கோயில் சிற்ப அடங்கலுக்கு புறம்பாக என்று தங்களது ஒப்பந்தத்தில் குறிப்பிட்டு எழுதுவதிலிருந்தே இந்த கோயிலின் கலைத்திறன் வேறு எந்த கோவிலிலும் அடங்காது என்பது தெளிவாகும். இந்த ஆவுடையார் கோயில் வந்து பூதகணங்கள் கட்டிய கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படின்னா இந்த வட்டார மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பெரிய பாறைகளை கொண்டு வந்து தூண்கள் அமைத்தும் சிலைகள் வடித்தும் கொடுங்கைகள் கூரைகளை இணைத்தும் மதில் சுவர்கள் கோபுரங்கள் எழுப்பியும் வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு இந்த வட்டார மக்கள் சொல்கிறாங்க. அப்போ அந்த கோயிலை கட்டியது பூதகணங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இங்கே முக்கியமான இந்த கோயிலுக்கு முக்கியமானது என்ன அப்படின்னா, உருவம் இல்லை அருவம் தான். இந்த கோயிலுக்கு வந்து உருவம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆவுடையார் கோயிலோட கோயிலை வந்து உருவம் இல்லாதது. தமிழகத்தில் உள்ள ஆலயங்கள் எல்லாவற்றிலுமே உருவ வழிபாடு தான் நடைபெற்று வருகின்றன. ஆனால் இந்த ஆத்மநாதர் ஆலயத்தில் மட்டும்தான் அருவ வழிபாடு நடைபெற்று வருகிறது. அதாவது மூலஸ்தானத்தில் எந்த வித சிலையும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. மூலஸ்தானத்தில் எந்த வித சிலையும் இல்லை. அப்படி பார்த்தாலும் இது மற்ற கோவில்கள் அடங்காத கோவில் என்பது சொல்லாமலேயே விளங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. புரிஞ்சதா? இப்போ வந்து எல்லா கோயிலுக்குமே வந்து ஒரு மூலவர் இருப்பாங்க. பட் இங்கே மூலவரில் எந்த சிலையுமே கிடையாது. இது வந்து உருவம் இல்லா அருவம் மட்டும்தான் இந்த ஆவுடையார் கோயிலோட சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, இதே வந்து மூலவர். இங்கே இந்த மூலவர் பார்க்குறதுக்கு ரோட்டில் இருந்தே நீங்கள் பார்த்தாலும் தெரியும், ஸ்ட்ரைட்டாக தெரியும் அந்த மூலவர் பார்க்குறதுக்கு. அதனால் யாருமே மூலவரை ஈஸியாக பார்க்கலாம். பட் இங்கே உருவம் கிடையாது. உள்ளே போய் நல்லா சாமி கும்பிட்டு வந்திருக்கு. நீங்களும் நல்லபடியாக சாமி கும்பிடுங்க. சிவசிவா, கண்டிப்பாக எல்லாரும் நல்லா இருக்கணும். சிவசிவா சிவசிவா சிவசிவா. இந்த கோயிலோட மூலஸ்தானத்தில் அமுது மண்டபம் அப்படின்னு இருக்குது. அந்த அமுது மண்டபத்துக்கு பேர் படைக்கல் என்கிற ஒரு திட்டுக்கல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த திட்டுக்கல்ல தான் 6 கால பூசைகளுக்கும் உரிய அமுதனை வடித்து படைத்து ஆற வைக்கிறாங்க. அதில் தான் இந்த ஃபுல்லாக வந்து ஆற வைப்பாங்களாம். அந்த திட்டுக்கல், அதாவது அந்த படைக்கல் எங்கே இருந்தால் மூலஸ்தானத்துக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலில் வந்து புழுங்கல் அரிசி நெய்வேத்தியம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எல்லா ஆலயங்களிலும் பூஜை நடைபெறும் போது பச்சை அரிசியிலேயே அமுது படைத்து நெய்வேத்தியம் செய்வார்களாம். ஆனால் இந்த ஆவுடையார் கோயிலில் 6 காலத்துக்குமே புழுங்கல் அரிசியில் தான் அமுது படைக்கப்படுகிறது. அதோடு பாகக்காய் கறியும் கீரையும் சேர்த்து படைக்கப்படுவது இங்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அணையா நெருப்பு, அதாவது இந்த கோயிலை ஆயிரக்கணக்கான வருடங்களாக இங்கு உள்ள அமுது படைக்கும் அடுப்பு நெருப்பு அணைந்ததே இல்லை, எப்பவுமே எரிஞ்சுக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இங்கே பாருங்கள், ஒரு இது
ஒரு தூணில் சாமி வடிச்சிருக்காங்க. எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. அந்த விளக்கு வச்சுப்போமா, விளக்கு மாதிரியே அந்த தூண் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த அங்கேயும் அதே மாதிரி விளக்கு மாதிரி வச்சுருக்காங்க. ஒரு விளக்கை வச்சு அப்படியே சாமி வடிவமைச்சிருக்காங்க. நண்பர்களே, இதுதான் வந்து ஆவுடையார் கோயிலுக்கு உள்ளே இங்கே சாமியில் நிறையா இங்கே பிள்ளையார் சாமி இருக்காங்க. சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு இங்கே ஃபுல்லாக ஒவ்வொரு தூண்லேயுமே ஒவ்வொரு பேரை வந்து சிலையை வடிச்சிருக்காங்க. அதான் பார்த்துக்கிருக்கீங்க. உள்ளே வந்து உண்மைக்கு அருமையாக அவ்வளோ அழகாக வந்து சிலையை வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஒவ்வொரு தூணுமே ரொம்ப கலைநயம் மிக்கதாக இருக்குது ஆவுடையார் கோயிலில். நம்ம ஆவுடையார் கோயிலுக்கு தான் இப்போ வந்திருக்கோம். நீங்கள் பார்க்குறது ஆவுடையார் கோயில் தான், ஆவுடையார் சிவன் கோயில். இந்த ஆவுடையார் கோயிலோட கருவறை பகுதியை மட்டும் மாணிக்கவாசகர் கட்டியதாகவும், அதைத் தொடர்ந்து விக்ரம சோழ பாண்டியர் மற்றும் சோழ மன்னர்கள், அப்புறம் தஞ்சாவூரை ஆண்ட தஞ்சாவூர் நாயக்க மன்னர்கள், மராட்டிய மன்னர்கள், ராமநாதபுர சேதுபதி மன்னர்கள், சிவகங்கை மன்னர், புதுக்கோட்டை தொண்டமான் மன்னர்கள், பாலைவன ஜமீன்தார் ஆகியோரால் 6 மண்டபங்கள் இணைத்து ஒரு கோயிலாக கட்டப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக இந்த கருவறை கட்டினது மாணிக்க வாசகர் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த ஆவுடையார் கோயில் ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில் இந்த ஆவுடையார் கோயில். அந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கேன். நீங்களும் அதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நல்லா பாருங்கள். உண்மைக்கு அருமையாக கலைநயமிக்கதாக இருக்குது. இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இது மாணிக்க வாசகருக்கு தனி சன்னதி இருக்குது. அந்த சன்னதியை சாமி கும்பிட்டுக்கோங்க. கண்டிப்பாக படிப்பு கண்டிப்பாக நல்லா வரும்னு சொன்னீங்களாக்க மாணிக்க வாசகர் வந்து சாமி கும்பிட்டுக்கோங்க. இந்த கோயிலை சிலையெல்லாம் பாருங்களேன், கவி பாடும் கற்சிலைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உயிர் துடிப்பு ஒன்றை தவிர மற்ற எல்லா அம்சங்களும் இங்குள்ள சிலைகளில் உள்ளன என்று கூறியுள்ளார்கள். அந்த அளவிற்கு ஈடு இணையற்ற கவிபாடும் கற்சிலைகள் இங்கே ஒவ்வொரு தூண்களிலும் நிறைந்திருக்கின்றன. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, ஒவ்வொரு தூணுமே அவ்வளோ அழகான சிலைகளாக இருக்குது. அங்குலம் உயரம் உள்ள ஆயிரங்கால் மண்டபம் முதல் 12 அடி உயரம் உள்ள அகோர வீரபத்திரர், ரணவீரபத்திரர் சிலை வரை சிற்பக்கலை தேனடை போல செழித்து கிடக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்குள்ள எல்லா உருவச் சிலைகளிலையும் காலில் உள்ள நரம்பு கூட வெளியே தெரிகின்றன. சிலைகளின் தலைமுடி கூட சன்னமாக அளந்து நீவி விடப்பட்டுள்ளன. அந்த மாதிரி அழகாக சிலையை வடிவமைச்சிருக்காங்க. அந்த சிலையை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
நவநாகரிக நகைகள், அதாவது தற்காலிக நவநாகரிக நகைகள் கல்லூரி மாணவிகளும் உயர்தர குடும்ப பெண்களும் அணிகின்ற நவீன அணிகலன்கள், தங்க நகைகள், சங்கிலிகள் போன்ற எந்த ரக நகையானாலும் அவை அனைத்தும் 1000 ஆண்டுகளுக்கு முன்னிலேயே இங்குள்ள சிலைகளில் வழங்கப்பட்டுள்ளதை இன்றும் காணலாம். இங்கே பார்த்துக்கிறீங்களே, ஒவ்வொரு தூண் எடுத்தாலும் ஒவ்வொரு தூண்லேயுமே சிலைகள் இருக்குது. நாலா பக்கமே சில தூண்கள்லாம் நாலு பக்கமே சிலையை அமைச்சிருக்காங்க. அவ்வளோ அருமையாக கலைநயமிக்கதாக சூப்பராக வடிவமைச்சிருக்காங்க. அந்த சிலைகளை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
இது வந்து குருந்த மர நிழல், குருந்த மரம் இருந்த இடம். இந்த இடத்துல தான் வந்து மாணிக்க வாசக பெருமானுக்கு வந்து சிவபெருமான் அருளாசி வழங்கிய இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஆவுடையார் கோயிலில் இருக்குது. அந்த கோயிலில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதை வந்து இந்த குருந்த மர நிழல் உள்ள இடம். இந்த மரம் தான் ஒரு முக்கியமான இடம்.
இந்த குருந்த மரம் ஒரிஜினலாக இப்படி தான் பச்சையாக இருக்கும். இதைத்தான் வந்து இங்கே வடிவமைச்சிருக்காங்க, சிலை மாதிரி வடிவமைச்சிருக்காங்க இந்த கோயிலில். இது ஒரு பூக்கும் தாவர இனம். கொத்தான வெண்ணிற மலர்களையும் உருண்டையான காய்களும் தண்டில் முள்ளுள்ள எலுமிச்சையை போன்று இன மரமாகும் இந்த குருந்த மரம். இதன் இலை, பழம் ஆகியவை மருத்துவ பயனுடையவை. இம்மரம் திருப்பெருந்துறை எனும் ஆவுடையார் கோவிலின் தலமரமாக உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அதைத்தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த மரத்தினோட அடிவாரத்தில் தான் வந்து, அதாவது குருந்த மரத்து அடிவாரத்தில் தான் வந்து மாணிக்க வாசகருக்கு வந்து சிவன் வந்து உபதேசம் செய்த இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நல்லா பார்த்துக்குங்க, நல்லா சாமி கும்பிட்டுக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் உபதேசம் செய்வார் சிவன். அதை நினச்சி சாமி கும்பிட்டீங்கன்னாக்க கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். சிவ சிவா ஓம் நமச்சிவாய. சிவ சிவா ஓம் நமச்சிவாய. சிவ சிவா ஓம் நமச்சிவாய.
இது குருந்த மரம். இதை திருவாசக கோயில் அப்படின்னு போட்டிருக்காங்க.
இந்த கோயிலோட தல புராணத்தின் பெருமை என்ன அப்படின்னா, நரியை வந்து பரியாக்கியது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆவுடையார் கோயிலே வந்து தாவம்பரி அப்படின்னு ஒரு குதிரை கல்லால் செதுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அது பெரிய சிறப்பு இந்த கோயிலுக்கு. அந்த குதிரை மீது சிவபெருமான் அமர்ந்து வருவது போல் வடிவமைக்கப்பட்டுள்ளது. குதிரையின் அமைப்பு ஒவ்வொன்றாய் பார்த்தால் உயிர் குதிரையோ அப்படின்னு தோன்றுமா, அதாவது உயிரோடு உள்ள குதிரை மாதிரி இருக்குன்னு அப்படி அழகாக வடிவமைச்சிருக்காங்களா இந்த கோயில் குதிரையை.
ஆவுடையார் கோயிலோட பிரகாரம் உட்பிரகாரத்தில் வந்து ரெண்டு பக்கமே பாருங்களேன், ஃபுல்லாக வந்து நிறையா பேருடைய சிலையை வடிவமைச்சு.
ஆவுடையார் கோயில் உட்பிரகாரத்தில் வந்துக்கிட்டு இருக்கோம். வரும்போது பார்த்துக்கிட்டிங்களா, இப்போ ஒரு கோயில் தெரியுதா, சன்னதி. அது வந்து முருகன் சன்னதி. அந்த முருகன் சன்னதியை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த முருகன் சன்னதியை சாமி கும்பிட்டுக்குங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் நல்லதே நடக்கும். வாங்க சாமி கும்பிடுங்க. சாமி கும்பிட்டு அடுத்து போவோம். இந்த ஆவுடையார் கோயில் வந்து புதுக்கோட்டையிலேருந்து சுமார் 60 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அதே மாதிரி காரைக்குடியிலையுமே நீங்கள் பஸ்ஸில் வரலாம். காரைக்குடியில் வந்து இந்த கோயிலுக்கு வரலாம். ஆத்மநாத சுவாமியை மூலவராக கொண்ட கோயில் தான் ஆவுடையார் கோயில். இங்கு அமைந்துள்ள முழு உருவச்சிலைகள் பல பார்ப்பவர்களை பரவசமூட்டும் அமையில் அமைந்துள்ளது. கருங்கற்களால் ஆன கூரை வேலைப்பாடுகள் இங்கு மிக நேர்த்தியாக அமையப்பெற்றுள்ளது. சிதம்பரம் நடராஜர் கோவில் பொன்னால் கூரை அமையப்பெற்றுள்ளது போல ஆத்மநாத சுவாமி கோவிலில் செம்பினால் கூரை அமையப்பெற்ற சிறப்பு பெற்றது இந்த கோயில். திருவாடுதுறை ஆதீனத்தின் கட்டுப்பாட்டில் இந்த கோயில் மாணிக்க வாசகர் இறைவனை வழிபட்டதாக கருதப்படிய கோயில் தான் இந்த ஆவுடையார் கோயிலோட சிறப்பே இதுதான். இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னா, அரிமர்த்தன பாண்டியனிடம் முதலமைச்சராக இருந்த வாதவூரார் கீழ்கடற்கரைக்கு குதிரை வாங்க சென்றபோது அவரை குருந்த மரத்தின் கீழிருந்து குருவடிவில் இறைவன் ஆட்கொண்டு அவரை மாணிக்க வாசகராக ஆக்கிய மாட்சிமை பெற்ற தலம் தான் இந்த ஆவுடையார் கோயில் தலம். மாணிக்க வாசகர்கள் அருள் பெற்ற புண்ணிய பூமி இந்த ஆவுடையார் கோயில். அருபரத்து ஒருவன் குருபரனாக வந்து காட்சி தந்த பதி இத்திருக்கோயில் இறைவனின் கட்டளைப்படி மாணிக்க வாசரால் கட்டப்பட்டது. நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறந்துடாமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ நிறையா பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.